இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரியில நிறைய நேரம் நம்ம கடவுள்கிட்ட பல பிரார்த்தனைகள் வச்சிருப்போம், விண்ணப்பங்கள் வச்சிருப்போம், அது நிறைவேறாம போயிருந்திருக்கும். அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒரு பொண்ணு கடவுள்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறா. அந்த பிரார்த்தனையை கடவுள் கேட்டு நிறைவேற்றினாரா இல்லையா அப்படின்னு ஒரு ஸ்டோரி பார்க்க போறோம். வாங்க ஸ்டோரிக்குள்ள போலாம், பார்க்கலாமா? ஒரு நாள் ஒரு பொண்ணு கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தா. ஏன்னா அவளுக்கு 3 வருஷம் அவளுக்கு குழந்தையே கிடையாது. குழந்தை இல்லாதனால எத்தனையோ விண்ணப்பங்கள், எத்தனையோ பிரார்த்தனைகள், பிராயச்சித்தங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருந்தா. அவளுக்கு ஒரு நம்பிக்கையா ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணு, உனக்கு கண்டிப்பா குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட அந்த பொண்ணு கோயிலுக்கு பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சா. அவ பிரயாணம் பண்ற அந்த வழியில இன்னொருத்தவங்க ஒரு குழந்தையோட அவளோட நடக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டே அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாங்க. பேசிட்டே போகின்ற வழியில இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை பாத்ரூம் போயிடுச்சு. இதை பார்த்த அந்த தாய் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களும் ஃபுல்லா அவங்க ட்ரெஸ் ஃபுல்லா அசிங்கமாயிருச்சு. உடனே இந்த அம்மாட்ட, என்னோட குழந்தைய கொஞ்ச நேரம் பிடிச்சிக்கிறீங்களா, நான் அந்த ஆத்துல இறங்கி என்னோட சேலையெல்லாம் கழுவிட்டு வந்து பாப்பாவை தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இவளுக்கு அந்த குழந்தைய வாங்க விருப்பம் கிடையாது. ஏன்னா அது கொஞ்சம் பாத்ரூம் போய் டர்ட்டியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவ சொல்றா, முடியாது, முடியவே முடியாது, ஏன்னா உங்க குழந்தை வந்து ரொம்ப நாத்தமா இருக்குது, அது அங்கங்கேயும் அதோட ஆய் ஒட்டி இருக்குது, அதனால நான் தூக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிராகரிச்சிடுறா. அப்படியா, நீங்க தூக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய அந்த அம்மா வந்து மண்ணுல வச்சுட்டு, சரி இந்த குழந்தைய மட்டும் பாத்துக்கிறங்க, நான் கீழே போய் கழுவிட்டு வந்துடுறேன்னு அந்த ஆத்துல இறங்கி தன்னோட சேலையெல்லாம் கழுவி சரி பண்ணிட்டு வந்து அந்த குழந்தையும் க்ளீன் பண்ணி தூக்கிக்கிட்டு ரெண்டு பேரும் கோயிலுக்கு போய் அடையிறாங்க. கோயிலில் பார்த்தோன்னா அந்த பாப்பாவை நல்லா க்ளீன் பண்றாங்க. க்ளீன் பண்ணிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அம்மா அந்த கோயிலை விட்டு கடந்து போறாங்க. இந்த குழந்தைக்காக வேண்டி வந்த அந்த அம்மா வந்து அந்த கோயில்லையே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு 5 நாள் ஃபுல்லா ஆண்டவரை தேடி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு பிரார்த்தனை எல்லாம் செஞ்சுட்டு அங்க என்னென்ன நடக்குதோ எல்லாத்துலயும் கலந்துக்கிறாங்க. 5வது நாள் அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல கடவுள், நீ எதுக்காக இந்த கோயிலுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே அவ சொல்றா, எனக்கு வந்து 3 வருஷமா குழந்தை இல்லை, நீங்க எனக்கு குழந்தை தந்தே ஆகணும், அதனாலதான் நான் வந்து ஜெபம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. உடனே கடவுள் கேட்கிறாரு, ஏமா ஒரு குழந்தை வேணும்னு நீ ஆசைப்படுற, ஆனா உன் கையில கிடைக்கிற குழந்தைய அது அழுக்கு, அது அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்ற காரணத்துக்காக அந்த குழந்தைய வந்து நீ தூக்க மறுக்கிற. உனக்கு எப்படி குழந்தை ஆசை இருக்குன்னு நான் நம்புறது? நீ வந்து குழந்தைக்காக உண்மைக்குமே நீ குழந்தைய வாஞ்சிக்கல, நேசிக்கல. நீ ஒரு குழந்தைய ரொம்ப நேசிச்சிருந்தீன்னா அந்த அம்மாவுக்கு நீ கண்டிப்பா ஹெல்ப் பண்ணிருப்ப, அந்த குழந்தைய நீ தூக்கியிருப்ப அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லி, நீ வந்து இன்னும் நல்லா உணரு, அப்பனாதான் நான் உனக்கு வந்து குழந்தைய தருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பந்தான் அவளோட தவறை அவ உணர்றா. ஆமா, நம்ம இந்த கோயிலுக்கு கடந்து வந்ததே குழந்தை அப்படின்னு சொல்ற ஒரு காரணம் தான். நம்ம கையில கிடைச்ச குழந்தைய நம்ம தூக்க மறுத்து கீழே வச்சிட்டோமே அப்படின்னு அவ ஃபீல் பண்றா. அன்னையில இருந்து அவ போற இடங்கள்ல குழந்தைகளை பார்த்தா தூக்கி கொஞ்சம் இது பண்ண எல்லாமே பண்றா. சில நாட்களுக்கு பிறகு கடவுள் மறுபடியும் அவளுக்கு எந்த ஒரு வேண்டுதலும் செய்யாம அவளுக்கு வந்து குழந்தைய வந்து அவ குழந்தைகளை நேசிக்கிறத பார்த்து குழந்தைய கொடுக்குறாரு. சில நேரங்கள்ல நாமளும் அப்படிதான், நமக்குரியவர்களை மட்டும் நேசிக்கிறோம், மற்றவங்கள நேசிக்க மறுக்கிறோம். எல்லாரையும் நேசிங்க, உங்களையும் நேசிங்க, உங்களை சுற்றி உள்ளவங்களையும் நேசிங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கடவுள் தருவாரு. நாளைக்கு இது மாதிரி வேற ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். இது மாதிரி நிறைய ஸ்டோரி நம்ம சேனல்ல இருக்கு, நீங்க பார்த்து வாட்ச் பண்ணுங்க.